america அதிபரான டொனால்ட் trump சட்டவிரோத குடியேறிகளை தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவங்கள அவங்களுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்பணும் அப்படின்றதுக்காக பல்வேறு முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு வராரு. அந்த வகையில இப்போ அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய இந்த habeas கார்பஸை இடைநிறுத்த போறாரு அப்படின்னு ஒரு தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. அதாவது ஒரு நபர் நீதிமன்றத்துல அவங்களுடைய தடுப்பு காவலை எதிர்த்து வழக்கு தொடர முடியும். இது அவங்களுக்கு ஆதரவா முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இது ஒரு கொள்கையா தான் இந்த habeas corpus அப்படின்றது வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு habeas கார்பஸை இடைநிறுத்துவது குறித்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கிறதா வெள்ளை மாளிகையுடைய துணை தலைமை அதிகாரி stephenmiller வந்து கூறியிருக்காரு. america வில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அதிரடியான விஷயங்கள்ல மாணவர்களுடைய விசா, சட்டவிரோத குடியேறிகள், கிரீன் கார்டு வச்சிருந்தாலும் பிரச்சனை அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது. ஸோ இதனால அடுத்தடுத்து நிறைய விசா வந்து கேன்சல் செய்யப்பட்டது. இதனால மக்களும் மாணவர்களும் நீதிமன்றத்துல வழக்கு தொடர ஆரம்பிச்சாங்க. அதாவது குடியேற்ற தடுப்பு மையங்கள்ல தடுக்க வைக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோர் மற்றும் மாணவர்கள் அதிகமா நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அவங்களுடைய விடுதலைக்கு காரணமாகவும் இந்த ஆட்கொணர்வு மனு அப்படின்றது வந்து பயனுள்ளதா இருந்திருக்கு. அதாவது சட்டவிரோதமா வந்து ஒருத்தரை தடுத்து வைக்க முடியாது, அவங்கள வந்து நீதிமன்றத்துல நிறுத்தணும், அவங்களுக்கான ஒரு முழு விசாரணை நடைபெறணும் அப்படின்றது வந்து இது வந்து குறிக்குது. ஸோ இது மூலியமா நிறைய பேர் அவங்களுடைய அந்த தடுப்பு காவலை உடைச்சு வெளியே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இது பார்க்கப்படுது. ஸோ இது வந்து சட்டவிரோத குடியேறிகளுக்கு ஒரு ஆதரவா இருக்கு அப்படின்றதுனால trump நிர்வாகம் இந்த habeas கார்பஸை தடுத்து நிறுத்தணும், இடைநிறுத்தணும் இப்போதைக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுல ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இதை வெள்ளை மாளிகையுடைய துணை தலைமை அதிகாரி ஸ்டீஃபன் மில்லரும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இதை இடைநிறுத்துறது மூலியமா பல பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. america வில் சட்டவிரோதமா குடியிருக்கவங்க, டாக்குமெண்ட்ஸ் இல்லாம புலம்பெயர்ந்தவர்கள் இதுல அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது மூலியமா விசா கேன்சல் செய்யப்பட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடியவங்களை நீதிமன்றத்தை நாடாம இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் இது பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி இந்த habeas corpus வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது 1861ஆம் ஆண்டு இது america வுடைய உள்நாட்டு போரின் போது இந்த ஒரு மனுவை முதன்முறையா நிறுத்தி வச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. america வுடைய அப்போதைய ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் இந்த ஒரு மனுவை வந்து இடைநீக்கம் நிறுத்தி வச்சிருந்தாரு, இந்த ஆட்கொணர்வு மனுவை அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ அடுத்ததா trump நிர்வாகம் இந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. சட்டவிரோத குடியேற்றிகளையும் குடியேறதை கண்ட்ரோல் பண்றதுலையும் நிறைய விஷயங்கள் பண்ணதுல ஏலியன் எதிரிகள் சட்டம், கேட்ச் அண்ட் ரிவோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஐ ஆப், சுய நாடு கடத்துதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து இப்போ இந்த சட்டவிரோத குடியேறிகளுக்கு மட்டும் கிடையாது, நார்மலான எல்லா மக்களுக்கும் இது ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடியதா இருக்கு. அந்த வகையில இப்போ habeas கார்பஸையும் இடைநிறுத்தம் செஞ்சு அடுத்த கட்ட பிரச்சனைக்கு வழிவகுக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுகிறது.